ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கூஸ் ரெண்டு இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சாச்சு. கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதை இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதை சேர்த்திக்கலாம். இதில் பச்சை மிளகு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கு, இதை அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் நம்ம புளி கரைசல் சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது இந்த புளி ஊற்றி இருக்கிறது கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேவையான பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, அது என்னென்னு பார்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி, துருவுன தேங்காய் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பேஸ்ட்டும் இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து இப்போ இதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி இதில் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கிற இந்த மத்தி மீனை வந்து இதில் போட்டுக்கலாம்.
மீன் ஃபுல்லாக போட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டும், மீன் வேகட்டது வரைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மீன் போட்டுட்டு நல்லா வெந்துருச்சு மீன். இதில் வந்து லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயும் மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிக்கலாம். நம்மளுடைய மத்தி மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்மளுடைய கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.